அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு பவர் ஆஃப் மணியை பத்தி தெரியும், பவர் ஆஃப் பியூட்டியை பத்தி தெரியும், பவர் ஆஃப் சொம்ப பத்தி தெரியுமா? அத பத்தி தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு வாரம் தாண்டா யூடியூபுக்கு லீவு விட்டுட்டு ஊருக்கு போயிட்டு வந்த அதுக்குள்ள யூடியூப் பூமியையே கலவர பூமியா மாத்தி வச்சிருக்கிறாங்க. சரி, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரியாணி சாப்பிட்டுட்டு ரிவ்யூ போடக்கூடிய இர்ஃபானுக்கும் பிரியாணி மேன் அப்படின்னு சொல்லப்படுற அபிஷேக் ரபிக்கும் இடையில ஒரு பிரச்சனை தொடங்குச்சு. பிரியாணி மேன் இர்ஃபானை பத்தி பவர் ஆஃப் மணி அப்படிங்கிற தலைப்புல ஒரு காணொளி வெளியிட்டாரு. நான் அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இர்ஃபானும் ஒரு காணொளி வெளியிட்டாரு. நான் அதுக்கு மறுப்பு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி மேன் மறுபடியும் ஒரு வீடியோ போட்டாரு. இதுக்கு நடுவுல டெய்லர் அக்காவை பத்தி பவர் ஆஃப் பியூட்டி அப்படிங்கிற தலைப்புல ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. இதெல்லாம் சேர்ந்து அங்க தொட்டு இங்க தொட்டு A two D வரைக்கும் போய் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை பிரியாணி மேனுக்கு ஏற்படுத்திருச்சு போல. அவரு அதை தாங்க முடியாம யூடியூப் லைவ்லயே தூக்கு மாட்டிக்க போயிட்டாரு. நல்ல வேலையா அவரை காப்பாத்திட்டாங்க. காவல்துறை இப்ப அவரை கைது செஞ்சிருக்கு. காவல்துறை ஏன் அவரை கைது செஞ்சோம் அப்படிங்கறது தொடர்பா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கறத நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் பவர் ஆஃப் சொம்பு அப்படின்னா என்னங்கிறது உங்களுக்கே தெளிவா தெரிய வரும். சரியா? கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நேற்று இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை பெருநகர காவல் தெற்கு மண்டல கணினிசார் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் South Zone Cyber Crime Police Station தேனாம்பேட்டையைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் கொடுத்த புகாரில் தான் தினந்தோறும் காலையில் நடைபயிற்சி செய்யும் செம்மொழி பூங்காவின் நற்பெயரை கெடுக்கும் வகையிலும், யாரு பிரியாணி மேன் வந்து செம்மொழி பூங்காவின் நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் செம்மொழி பூங்காவின் நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் ஆபாசமான உடல் மொழி சைகைகளை வீடியோ பதிவு செய்து அந்த காணொலியை யூடியூபில் பதிவேற்றம் செய்துள்ள பிரியாணி மேன் என்ற யூடியூப் சேனல் நடத்தி வரும் அபிஷேக் ரபி என்பவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி குறிப்பிட்டிருந்தார். மேற்படி புகாரின் அடிப்படையில் தெற்கு மண்டல கணினிசார் காவல் நிலையத்தில் B N S Act, I T Act, Incident Representation of Women Act என்ற சட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் T N P H W Act ஆகிய சட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தெற்கு மண்டல கணினிசார் காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையிலான காவல் குழுவினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு செம்மொழி பூங்காவின் நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் ஆபாசமான உடல் அசைவு சைகைகள் காட்டி கொச்சை வார்த்தைகளுடன் யூடியூபில் வீடியோ பதிவேற்றம் செய்த எதிரி, எப்படி எதிரி அபிஷேக் ரபியை நேற்று கைது செய்தனர். இதுல வந்து பாத்தீங்கன்னா கைது அப்படிங்கிற சொல் கூட இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையோட விளக்கம். இத்தனை சொற்பிழை பொருட்பிழை இருக்கு. சரி, அது போட்டோம். இப்ப இந்த இடத்துலதான் காவல்துறை கொடுத்த இந்த விளக்கத்துல நமக்கு நிறைய கேள்விகள் வருது. இப்ப அந்த புகாரை கொடுத்த பெண்மணி என்ன சொல்றாங்க? செம்மொழி பூங்காவை பத்தி அதனுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும்படி கொச்சையான சொற்களை பயன்படுத்தி ஆபாசமான உடல் அசைவுகள் சைகைகளை காட்டி வீடியோ பதிவேற்றம் செய்த அபிஷேக் ரபி மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் பிரியாணி மேன் செம்மொழி பூங்காவை பத்தி அந்த வீடியோவை அப்லோட் பண்ணி ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. இவ்வளவு நாளா தேனாம்பேட்டையை சேர்ந்த அந்த பெண்மணி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? சரி, ஓகே, அவங்க இந்த வீடியோவை இப்பதான் பார்த்தாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். பார்த்த உடனே அவங்களுடைய மனசு புண்பட்டுடுச்சு. உடனடியா போய் சைபர் கிரைம்ல புகார் கொடுத்துட்டாங்க. சைபர் கிரைமும் உடனே பிரியாணி மேன கைது செஞ்சிருச்சு. இப்ப இது மாதிரி புகார் கொடுக்கப்படுறவங்க மேலையெல்லாம் டக்கு டக்குன்னு சைபர் கிரைம் நடவடிக்கை எடுத்திருக்கா? திமுகவோட அன்அபிஷியல் ஐடி விங் ஆபாச இணைய கூலிப்படை மற்ற கட்சியை சேர்ந்த பெண்களை பற்றி எவ்வளவு கொச்சையா ஆபாசமா பேசுறாங்க, அதை பத்தி எவ்வளவு புகார்கள் சைபர் கிரைமுக்கு வந்திருக்கு, இது வரைக்கும் அது தொடர்பா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கா? இப்ப சமீபத்துல திருச்சி சூர்யா சிவா அவர்கள் ஒரு பெண்ணுடைய புகைப்படம், அவங்களோட பேரு, இது எல்லாத்தையும் அந்த பெண்ணோட அனுமதியே இல்லாம சமூக வலைதளத்துல பதிவிட்டு அவதூறு பரப்பினாரு. இதனால மன உளைச்சலுக்கு ஆளான அந்த பெண் சைபர் கிரைம்ல புகார் கொடுத்தாங்க. புகார் கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு. இது வரைக்கும் திருச்சி சூர்யா சிவா மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல. அப்ப பிரியாணி மேன் அப்படின்னா அவர் மேல விழுந்து பெறான்ற இந்த சட்டமும் காவல்துறையும் ஏன் இந்த திமுகவோட ஆபாச இணைய கூலிப்படைகள் மேலையும் திருச்சி சூர்யா சிவா மேலையும் பாய மாட்டேங்குது, அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? சட்டம் என்பது எல்லாருக்கும் ஒண்ணுதானே, எல்லாருக்கும் சமமானது தானே. அப்புறம் ஏன் இந்த இடத்துல பாரபட்சம் காட்டப்படுது? இந்த இடத்துலதான் நமக்கு ஒரு சந்தேகம் வலுவா வருது. பிரியாணி மேன் கைது செய்யப்பட்டது உண்மையாகவே செம்மொழி பூங்காவை இழிவுபடுத்திட்டாரு அப்படிங்கிறதுக்காகவா, இல்லனா திமுகவோட கவுன்சிலர் பொண்ணு டெய்லர் அக்காவை பத்தி வீடியோ போட்டுட்டாரு அப்படிங்கிறதுக்காகவா? இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இயல்பா வருது. அதுலயும் அந்த புகார்ல என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க? பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் ஆபாசமான உடல் அசைவுகள் சைகைகளை காட்டி கொச்சையான வார்த்தைகளுடன் யூடியூபில் வீடியோ பதிவேற்றம் செய்த எதிரி அபிஷேக் ரபி.
எதிரியா? ஏயா அவன் என்ன கொலகுத்தமா பண்ணிட்டான், எதிரி அது இதுன்னு ஓவரா பில்டப் எல்லாம் கொடுக்குறீங்க. சரி, ஓகே. இப்ப நீங்க சொல்ற மாதிரி பெண்களை இழிவு செய்யும்படி ஆபாசமான உடல் அசைவுகள், சைகைகள், கொச்சையான வார்த்தைகள் இதையெல்லாம் அபிஷேக் ரபி பேசி செம்மொழி பூங்காவை இழிவுபடுத்திட்டாரு, அப்படிதானே? அபிஷேக் ரபி பிரியாணி மேன் செம்மொழி பூங்காவை இழிவுபடுத்தினாரா? அந்த இடத்துல நடக்கிற ஆபாசத்தையும் இழிவையும் சுட்டி காட்டினாரா? தெளிவா சொல்லுங்க. யாரு செம்மொழி பூங்காவோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறார்? ஏன் பிரியாணி மேன் சொன்ன மாதிரி செம்மொழி பூங்காவில அப்படிப்பட்ட ஆபாசங்கள், கொச்சையான நடவடிக்கைகள் நடக்கிறதே இல்லையா? அங்க மட்டும்தான் நடக்குதா? இங்க வந்து பாருங்க, பீச்ல, மெரினா பீச்ல, பெசன்ட் நகர் பீச்ல எவ்வளவு ஆபாசங்கள், கொச்சைகள், சொல்லவே வாய் கூசுற அவ்வளவு நடவடிக்கைகள் பொது வெளியில நடக்குது. மக்கள் நடமாடுற பொது வெளியில இப்படிப்பட்ட ஆபாச செயல்களில் ஈடுபடுறவங்க மேல காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காதான். இப்படி எல்லாம் செய்யறாங்க பாருங்க அப்படின்னு அவருடைய ஸ்டைல்ல அதை நாம வரவேற்கல. கொச்சையா யார் பேசினாலும், ஆபாச சொற்களை யார் பயன்படுத்தினாலும் அதை கண்டிக்கிறோம். அதுக்காக கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னா அதை வரவேற்கிறோம். இப்ப பொது வெளியில இப்படிப்பட்ட ஆபாசங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னு பிரியாணி மேன் தன்னுடைய ஸ்டைல்ல அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார். அவரு வெளியிட்ட விதம் தப்பா இருக்கலாம், அதுக்காக நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்க. ஆனா பொது வெளியில இப்படிப்பட்ட ஆபாசங்களை செய்பவர்கள் மீது இந்த காவல்துறை இதுவரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? இப்படி எல்லாம் நடக்குதா இல்லையா? மனசாட்சி தொட்டு பேசணும், நடக்குது தானே? அப்புறம் அது என்னது? பெண்களை கொச்சையாக பேசுவதும் ஆபாச சொற்களை பயன்படுத்துவதும். ஏன் பிரியாணி மேன் மட்டும்தான் இந்த கெட்ட வார்த்தைகளை பேசுறாரா? பிரியாணி மேனை விட நூறு மடங்கு அதிகமான கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய பிலிப் பிலிப், சும்மை வண்ண காவியங்கள், யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படின்னு ஒரு டஜன் கணக்கான திமுக அன்அபிஷியல் யூடியூப் குரூப்பே இருக்கு. இவங்க மேல எல்லாம் இது வரைக்கும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கா? அதுலயும் இந்த பிலிப் பிலிப் அப்படிங்கிறவன் எல்லாம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக யூடியூப்ல கெட்ட வார்த்தைகளை பேசி காணொலியை பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவர் மேல இப்ப இவங்க சொன்ன இந்த சட்ட பிரிவுகளின் கீழே ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கா? நான் வந்து திரைப்படங்களை விமர்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவ்வளவு ஆபாசம், அவ்வளவு வக்ரம், வெரசம், சொல்லவே முடியாது. இந்த வார்த்தைகளை எல்லாம் அவங்க பேசுனாங்க அப்படிங்கிறத நான் எடுத்துக்காட்டுக்காக கூட சொல்ல முடியாது. அவ்வளவு கொச்சையான சொற்கள் அவ்வளவையும் பேசிட்டு அவங்க சுதந்திரமா தான் இருக்காங்க. கேட்டா முற்போக்கா பேசுறாங்களாம். ஓ, முற்போக்கு பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல கெட்ட வார்த்தை பேசலாம், அதுவும் பொது வெளியிலேயே பேசலாம். சட்டத்துல அதுக்கு ஏதாவது இடம் இருக்கா என்ன? இல்ல இல்ல. அப்புறம் ஏன் அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல? ஏன்னா அவங்க எல்லாருமே திமுகவோட சப்போர்ட்டர்ஸ். அதான் நான் முதல்லயே சொன்னேன் தெரியுமா, அந்த திமுகவோட சொம்புகள்.
அப்படி இருந்தா உங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இவரை விடுங்க, இந்த பிலிப் பிலிப்ப விடுங்க. இன்னொரு கூட்டம் இருக்கு, சும்மி வண்ண காவியங்கள். ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ரிச்சர்ட் ராஜ், அவருடைய இன்னொரு பேர் வந்து ஆஷிராமா. ஆஷிராமாவா எனக்கு சரியா தெரியல, ஏதோ ஜப்பான் காமிக் கதாபாத்திரத்தின் பெயரா அது. சோ ரிச்சர்ட் ராஜ், விக்னேஸ்வரன், சேஷாத்ரி தனசேகரன், இவங்க மூணு பேரும் சேர்ந்துகிட்டு பாட்காஸ்ட் அப்படிங்கிற பேர்ல தினம் தினம் அவ்வளவு கெட்ட வார்த்தைகள், கொச்சையான சொற்களை பயன்படுத்தி அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட மற்றவர்களுடைய மத நம்பிக்கையை புண்படுத்துற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுலயும் ஐயா முத்துராமலிங்கனாரை பத்தி அவங்க பேசினதையெல்லாம் இங்க சொல்லவே முடியாது. இந்த கூட்டம் பேசுறது எதையுமே நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னேன்னு வைங்க, என் மேல நடவடிக்கை பாயும். ஆனா பேசின அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாது. இப்ப அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்களை பற்றியும் இஸ்லாம் மதத்தை பற்றியும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய உயிருக்கும் மேலாக போற்றி வணங்கக்கூடிய முகமது நபியை பற்றியும் இந்த சும்மி வண்ண காவியங்களை சேர்ந்த மூணு பேரும் சேர்ந்துகிட்டு அவ்வளவு கொச்சையா ஆபாசமா பேசினாங்க. அதுக்காக வெல்ஃபேர் பார்ட்டி அப்படிங்கிற கட்சியை சேர்ந்த அர்ஷத் அப்படிங்கிறவரு இவங்க மூணு பேர் மேலையும் சைபர் கிரைம்ல புகார் கொடுத்தாரு. புகார் கொடுத்து அஞ்சு மாசம் ஆச்சு. இது வரைக்கும் இந்த சும்மி வண்ண காவியங்கள் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த சும்மி வண்ண காவியத்தை சேர்ந்த அது யார், அது ரிச்சர்ட் ராஜ் ஆஷிராமா இருக்காரு தெரியுமா? அவரு இந்த இந்திரகுமார் தேரடி, யூடியூப் ரூட்டஸ், அதுக்கப்புறம் மில்டன், இந்த திமுக யூடியூபர்களோட சேர்ந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சுதந்திரமா இருக்காரு. ஒரு மதத்தை, ஒரு மத நம்பிக்கைய, அந்த மதத்தை உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபர்களின் மனது புண்படும்படி பேசிட்டு ஒரு நபர் இன்னைக்கும் வெளியில சுதந்திரமா சுத்திக்கிட்டு தான் இருக்காரு. அவர் மேல புகார் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இவருடைய பாட்காஸ்டுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் எல்லாம் வந்து கலந்துகிட்டாங்க. திமுகவோட ஃபுல் சப்போர்ட் இந்த சும்மி வண்ண காவியங்களுக்கு இருக்கு. இவரும் திமுகவோட திராவிடத்தோட சப்போர்ட்டர் தான், அதாவது திமுகவோட சொம்பு தான். இன்னொரு சொம்பு இருக்கு, அது யாரு தெரியுமா? யூடியூப் ரூட்டஸ். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சிதம்பரம் தில்லை நடராஜ பெருமானை குறித்து அவ்வளவு ஆபாசமான ஒரு கருத்தை பதிவிட்டாரு. அதுக்கு அன்றைக்கே தகுந்த சான்றுகளோட யூடியூப் ரூட்டஸ் சொல்வது எல்லாமே பொய், அவர் சொல்ற கருத்துக்கு எதுவுமே அடிப்படை ஆதாரம் இல்ல அப்படிங்கிறத நாம எடுத்து சொல்லிட்டோம். அவர் மேல தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டு வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் யூடியூப் ரூட்டஸ் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவே இல்லை. ஏன் எடுக்கப்படல?
இவங்கெல்லாம் என்ன அப்படி ஸ்பெஷலா இருக்காங்க இந்த சட்டத்து முன்னாடியும் காவல்துறை முன்னாடியும்? நாங்க எல்லாம் என்ன அந்த அளவுக்கு தரம் தாண்டு போயிட்டோம்? இப்ப இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா, இந்த பிரியாணி மேன் அவரும் கூட ஒரு பெரியாரியவாதி தான், ஒரு பெரியாரிஸ்ட் தான், திமுக ஆதரவாளர் தான். ஆனா சில நேரங்கள்ல நியாயப்படி மனசாட்சிப்படி நடந்துகிட்டு திமுக செய்கின்ற தவறுகளையும் சுட்டி காட்டி இருக்கிறாரு. அதுக்காக ஒரே நாள்ல பிரியாணி மேன சங்கியா மாத்திட்டானுங்க இந்த திராவிட யூடியூபர்கள். எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல, அப்ப திமுகவை ஆதரிச்சுக்கிட்டு நாம என்ன கெட்ட வார்த்தை வேணும்னாலும் யூடியூப்ல பொதுவெளியில பேசலாம், நம்ம மேல எந்த ஒரு நடவடிக்கையும் பாயாது, அப்படிதானே? இதுக்கு பேர் சட்டமா? இதுதான் சட்டம் வந்து எல்லாருக்கும் பொதுவா நடந்துக்கிற விதமா? கேவலமா இல்ல? இந்த காணொளி என்பது பிரியாணி மேனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக வெளியிடுறது கிடையாது. நான் அவருடைய வீடியோவை பார்த்தது கூட கிடையாது. இப்ப இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகுதான் என்ன ஏது அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கும் போது நமக்கு இவ்வளவு விஷயம் தெரிய வருது. இங்க சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவா இல்ல. திமுக சப்போர்ட்டர்ஸ், திமுக சொம்புகள் அப்படின்னா ஒரு விதமா வேலை செய்யுது. அதாவது நீங்க திமுக சொம்பா இருந்துகிட்டு இணையத்துல கெட்ட வார்த்தை பேசலாம், ஆபாச சொற்கள் பேசலாம், யார் மேல வேணும்னாலும் வண்டியை விட்டு ஏத்திட்டு நிக்காம போயிட்டே இருக்கலாம், உங்க மேல எல்லாம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க ஒரே ஒரு வார்த்தை, எப்படி ஒரே ஒரு வார்த்தை திமுகவை விமர்சனம் செய்து பேசிவிட்டால் அடுத்த நொடி நீங்க சங்கியா மாறிடுவீங்க. ஏதாவது ஒரு உப்பு சப்பு இல்லாத வழக்கை கொண்டு வந்து உங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணி உங்களை பழி வாங்குறதுக்காக நாங்க கைதும் செய்வோம் அப்படின்னா இந்த சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவா இல்ல. அதை சொல்றதுக்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவிட்டேன். தெளிவா புரியுதா? சோ உங்களுக்கு பிடிச்சா நீங்க திமுக சொம்பா மாறுங்க. சொம்படிக்கிறதோட பவர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துக்கு தெரிய வந்திருக்கும். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamildesiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.